ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து result வந்து எப்போ வரும் எப்போ வரும் இப்போ நம்ம அடிச்சிருக்கோம், அடுத்தது ரிசல்ட் வந்து எங்களுக்கு எப்போ வரும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
நமக்கு ஷார்ட் ஹேண்ட் ஜூனியரு, அதுக்கப்புறம் சீனியரு, இன்டர்மீடியேட்டு, அதுக்கப்புறம் நம்ம typewritingல அப்படின்னா சீனியர், ஜூனியர், பி ஜூனியர், இதுக்கெல்லாம் எப்போ நமக்கு notification வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நமக்கு notification வந்துச்சு. ஆன்லைனில் எப்போ அப்ளை பண்ண சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ளை பண்ண சொன்னாங்க. சரியா? லாஸ்ட் டேட் எப்போ கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நம்ம வந்து லாஸ்ட் டேட் வந்து அப்ளை அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. சரியா? கரெக்ஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா எப்போ பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பதினாறு ஏழு டு இருபது வரைக்கும் நம்ம கரெக்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. சரியா? ஷார்ட் அண்ட் ஹை ஸ்பீடுக்கு எக்ஸாம் எப்போ சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து எட்டு ஷார்ட் அண்ட் ஹை ஸ்பீட் முடிஞ்சிருச்சு. அக்கௌண்டன்சி ஜூனியருக்கும் அண்ட் சீனியருக்கும் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதுக்கும் எக்ஸாம் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஷார்ட் அண்ட் ஜூனியர் இன்டர்மீடியட் சீனியருக்கும் நமக்கு எந்த எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? கடைசியாக நமக்கு typewriting தான் நமக்கு தேவை. ஓகேவா? Pre junior, junior, senior and high speed. சரியா? அடிச்சிருப்பீங்க. இதில் நமக்கு எப்போ கடைசி எக்ஸாம் எழுதணும்? ஆகஸ்ட் முப்பத்தொன்று செப்டம்பர் ஒன்று வந்து எக்ஸாம் எழுதணுமா? ரிசல்ட் வந்து எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா date of publication of exam results அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது இன்னும் நாங்கள் ரெண்டு மாதத்தில் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். அதாவது கரெக்டாக இப்போ ஒரு மாதம் இருக்குது, அடுத்தது அடுத்த ஒரு மாதம் இருக்குது. அடுத்த மாதம் எண்டில் இல்லைன்னா ஜனவரியில் வந்து ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் கண்டிப்பாக ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. எதுக்கும் கவலைப்படாதீங்க. அடித்தது அடிச்சிட்டிங்க, இனிமேட்டு ஃபீல் பண்ணாதீங்க. அப்படி இல்லையா பார்த்துக்கலாம் விடுங்க. அடுத்த நெக்ஸ்ட் எக்ஸாமில் நம்ம ஃபஸ்ட் கிளாஸ் வித்து டிஸ்டன்ஸனோட வருவோம். இந்த எக்ஸாம் போயிடுச்சு அப்படின்னா ஃபீல் பண்ணாதீங்க. சரியா? எல்லாருக்கும் எல்லாமே பாசிட்டிவாக நினைங்க. கண்டிப்பாக பாசிட்டிவாக தான் நம்மளுக்கு வந்து எக்ஸாம் வந்து results வந்து வரும். இதையே நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. அடுத்தது அடுத்தது என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிங்க. இன்னும் என்ன முடிக்கல, ஹையர் முடிச்சிட்டிங்களா, லோயர் முடிச்சிட்டிங்களா, சரி அடுத்தது என்ன ஷார்ட் ஹேண்ட் போடலாமா, அப்போ இன்னும் நான் இன்னும் என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிங்க. இதிலே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக நம்ம வந்து பாசிட்டிவாக நினைங்க, நமக்கு வந்து பாசிட்டிவாக நடக்கும். நீங்கள் கேட்டீங்க எப்போ ரிசல்ட் வரும் எப்போ ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ரெண்டு மாதத்தில் கண்டிப்பாக ரிசல்ட் வந்து நமக்கு ரிலீஸ் ஆயிடும். சரியாப்பா? Thank you, thanks for வாட்சிங்.